அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து Karthi Hayan. இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிறது என்னன்னு சொன்னால், Diploma in Counseling என்ற கற்கை நெறி பகுதி நேர கற்கை நெறிக்கான விண்ணப்ப படிவம் கோரப்பட்டிருக்குது. N I S D National Institute of Social Development என்ற இலங்கை அரசாங்கத்தால் நடத்தப்படுற கல்விசார் ஒரு நிறுவனத்தினூடாக இந்த விண்ணப்ப படிவம் கோரப்பட்டிருக்கு. முதலாவது நாங்கள் இந்த என்ஐஎஸ்டி என்ற என்னன்னு பார்த்தோம்னா, National Institute of Social Development இலங்கை அரசாங்கத்தால் ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸ் என்று சொல்லி அரச பல்கலைக்கழகங்கள் பலது இருக்குது. நீங்கள் நார்மலாக அறிஞ்சிருப்பீங்க. அதை விட சில கல்வி நிறுவனங்களும் நடத்தப்பட்டு வருது. இப்போ உதாரணத்துக்கு ஓஷன் யூனிவர்சிட்டி, என்ஐஎஸ்டி, அதே மாதிரி கேடியூ, இப்படி வெவ்வேறு தேவைகளை நிமித்தம் வெவ்வேறு கற்கை நெறி நிறுவனங்கள் நடத்தப்படும். அதில் இந்த என்ஐஎஸ்டி என்றதும் ஒன்று. அப்போ இது முற்று முழுதாக ஒரு அரசாங்க நிறுவனம். இங்கே நீங்கள் பட்டப்படிப்பு தொடக்கம் டிப்ளோமா, சர்டிஃபிகேட் லெவல் கோர்சஸ் வரை படிக்க முடியும். இங்கே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வருட டிப்ளோமா கற்கை நெறிக்கான விண்ணப்ப படிவம் கோரப்பட்டிருக்குது. Diploma in Counseling என்ற ஃபீல்டில் இது ஒரு பகுதி நேர கற்கை நெறி, சனி ஞாயிறு தினங்களில் நடக்கும். குறிப்பாக இது ஒரு Hybrid மோட், அதாவது எல்லா கிளாஸஸுக்கும் நீங்கள் நேரடியாக போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆன்லைன்லேயும் சில கிளாஸஸ் நேரடியாகவும் நடக்கும். இந்த கற்கை நெறி இப்போ கோரப்பட்டிருக்கிறது. இது இந்த தலைமைப்பிடமான சீதுவ என்ற சென்டருக்கு கால் பண்ணப்பட்டிருக்கு. இந்த என்ஐஎஸ்டி என்ற நிறுவனம் சீதுவ என்ற நீர்கொழும்புல இருக்க பிரதேசத்துல தான் தன் தலைமைப்பிடத்தை கொண்டிருக்குது. அதே சந்தர்ப்பத்தில் திருகோணமலை, அம்பாறை, கிளிநொச்சி போன்ற மாவட்டங்களையும் தங்களோட கிளை நிறுவனங்களை கொண்டிருக்குது. இதுல இப்ப இந்த சீதுவாவில் கால் பண்ணப்பட்டிருக்க இந்த கற்கை நெறிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா தமிழ் மற்றும் ஆங்கில மீடியங்கள்ல இந்த கற்கை நெறியை நீங்க தொடர முடியும். குறிப்பா நாங்க ஏன் இந்த Diploma in Counseling என்ற கோர்ஸை படிக்கணும்ன்றதை பார்த்தோம்னு சொன்னா, ஒரு மனிதன் தன்னை தெளிவா புரிஞ்சு கொள்றதுன்றது ஒரு அவசியமான ஒரு விஷயம். தன்னை தெளிவா புரிஞ்சு கொள்றதுக்கு கவுன்சிலிங் என்ற ஃபீல்டோ அல்லது சைக்காலஜி என்ற ஃபீல்ட் ஒரு முக்கியமான ஒரு டூலா இருக்குன்னு நாங்கள் சொல்ல முடியும். அப்ப தன்னை அவர் தன் செயற்பாடுகள் தொடர்புல ஒரு புரிதலை ஏற்படுத்துறதுக்கு இந்த கற்கை நெறி ஒரு துணையாக அமையப்போகுது. அதே சந்தர்ப்பத்தில் ரெண்டாவது கட்டம் பார்த்தோம்னு சொன்னா, நீங்க ஒரு தொழில்துறை சார்ந்து வேலை செய்துட்டு இருக்கிற ஒரு நபராக இருக்கிற பட்சத்துல உங்களோட தொழில்துறை சார்ந்த ஒரு புரிதலையும் அந்த இடத்துல நீங்க எவ்வாறு வேலை செய்யணும், மற்ற நபர்களோட வரக்கூடிய முரண்பாடுகளை நீங்க எவ்வாறு தீர்த்து கொள்ளலாம் என்ற தொடர்பான ஒரு புரிதலுக்கான கற்கை நெறியா இதை பார்க்கலாம். ஓகே, இது ரெண்டையும் தாண்டி நாங்கள் ஒரு ப்ரொஃபஷனல் ரீதியாக பார்த்தோம்னா ஆசிரியர் துறையில் இருக்கக்கூடிய ஆட்கள், அதே மாதிரி நர்சரி டீச்சிங் ஃபீல்டில் இருக்கக்கூடிய ஆட்கள், அதே மாதிரி வேறு மனிதர்களோட ஒரு இன்ட்ராக்ஷன் அல்லது தொடர்பாடல் ஊடாக தங்களோட பணிகளை புரிகிற துறைகளில் பணியாற்றவங்களுக்கு இந்த கற்கை நெறி ஒரு மிக உகந்த ஒரு கற்கை நெறியாக இருக்க போகுது. அடுத்த கடைசி விஷயம், அதில் இன்னொரு விஷயத்தை நாங்கள் பார்க்கலாம். என்ன சொன்னால், குறிப்பாக இந்த வருடம் உயர்தர பரீட்சையை பூர்த்தி செய்து உயர்தர பரீட்சையில் ஒரு மூன்று பாடங்களில் சித்தி இருக்கிற மாணவர்களுக்கு தங்களோட வாழ்க்கையில டிப்ளோமா இன் கவுன்சிலிங்ன்றது ஒரு ஆரம்ப கட்டமாக அமைஞ்சு அவங்க கவுன்சிலிங் அல்லது சைக்காலஜி ஃபீல்டு நோக்கி போகிறதுக்கான ஒரு வழிமுறையாக அமையப்போகுது.
இது உங்களுக்கான ஒரு கற்கை துறையாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஓகே, இதை தாண்டி இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தோம்னா ஏ லெவலில் மூன்று பாடங்களில் சித்தி இருந்தால் நீங்கள் இந்த கற்கை நெறிக்கு விண்ணப்பிக்க முடியும். ஒரு நேர்முக தேர்வு ஊடாக இந்த கற்கை நெறிக்கு உங்களை உள்வாங்குவாங்க. இந்த கற்கை நெறிக்கான மொத்த கட்டணம் அறுபத்தாறாயிரம் ரூபாய். இது ஒரு அரசு பல்கலைக்கழகமாக இருந்தாலும் அரசாங்கத்தின் சில செலவீனங்களுக்காக கற்கை கட்டணம் என்ற ஒன்று அறவிடப்படுது. அப்போ அறுபத்தாறாயிரம் ரூபாய் உங்களுடைய கற்கை கட்டணமாக வரும். நீங்கள் அதை ரெண்டாக உடைச்சு கட்ட முடியும். அடுத்தது இந்த கற்கை நெறி நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தமிழ் மற்றும் ஆங்கில மீடியங்களில் இடம்பெறும். உங்களுக்கு விரும்பின லாங்குவேஜை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கொள்ள முடியும். மற்றது இந்த பாடத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பது பாடங்கள் உங்களுக்கு கவுன்சிலிங் சார்ந்து இருக்குது. அந்த ஒன்பது பாடங்களை நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டியிருக்கும். அதை விட கடைசியில் நீங்கள் ஒரு ரிசர்ச் ஒன்றை பூர்த்தி செய்ய வேண்டிய தேவைப்பாடு இருக்கும். அப்போ நீங்கள் அந்த ரிசர்ச் ஊடாக ஒரு ப்ராக்டிக்கல் லெசன் ஒன்றை பெற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். மற்றும் இந்த என்ஏஎஸ்டி என்ற நிறுவனம் குறிப்பாக இந்த சமூக அபிவிருத்தி மற்றும் கவுன்சிலிங், சைக்காலஜி அப்படியானதோட பூர்ணமாக அதுக்கண்டு விசேடத்துவம் பெற்ற ஒரு நிறுவனம் என்றதால நீங்கள் இங்கே கற்கைக்குள்ள உங்களுக்கு அதிகளவான வாய்ப்புகளையும் ஒரு தொழில்துறை சார்ந்த திறன்களை பெற்றுக்கொள்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும். அடுத்தது இதில் நீங்கள் கடைசியாக பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த கற்கை நெறி ஊடாக நீங்கள் உங்கள்ட இந்த குறித்த துறை சார்ந்த திறன்களை உங்களுக்கு வளர்த்து கொள்றதுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பு அமைய போகுதுன்றது குறிப்பிடத்தக்க விஷயமா. மேலதிகமாக இது தொடர்பில் தகவல் தேவை வேண்டாம் எங்களை.